குருக்ஷேத்திர போருக்கு அப்புறம் போர்ல வீரமரணம் அடைஞ்ச வீரர்களுக்கு சொர்க்கத்தை அடைய யாகம் நடந்துகிட்டே இருந்துச்சு. தர்மன் வரவேற்க மற்றவர்கள் தலை வணங்க உள்ளே நுழையிறாரு கிருஷ்ணர். யாகம் தொடங்கலாமா, சொர்க்கத்தை அடைய அவங்கவங்களுக்குரிய பாகத்தை வச்சாச்சான்னு கேக்குறாரு. ஆயிற்று கண்ணா, முதல்ல பீஷ்மர், பிறகு துரோணர்னு வரிசையா வச்சாச்சு, உங்க வருகைக்காக தான் காத்திருக்கிறேன்னு சொல்லுவாரு அர்ஜுனன். கிருஷ்ணர் யாகத்தின் முதல் வேண்டுதல் யாருக்குன்னு கேட்பாரு. அதற்கு தர்மன் குலத்தின் தோன்றுதலுக்கு காரணமா இருந்த பீஷ்மருக்கு தான்னு சொல்லுவாரு. வீர மரணம் அடைஞ்சவங்களுக்காக நடத்தும் யாகத்துல முதல் பாகம் சகுனிக்கு பேர்ல தானே இருக்கணும்னு சொல்லுவாரு. உடனே பாண்டவர்கள் அதிர்ந்து போவாங்க. பீமன் பல் கடிப்பாரு. அர்ஜுனன் கை தானாகவே உறைவாளை நோக்கி போக ஆரம்பிச்சது. என்ன ஆயிற்று கண்ணா உனக்கு? முதல் பாகம் என்பது நாம் அளிக்கும் மிகப்பெரிய மரியாதை. அதை பாவி சகுனிக்கா முதலில் வழங்குவது? பீமனின் கோபம் வார்த்தைகளா வெளிப்பட்டுச்சு. அதற்கு தகுதியானவன் அவன் ஒருத்தந்தான்னு சொல்லுவாரு கிருஷ்ணர். பீஷ்மரை விட சிறந்தவனா சகுனி? நயவஞ்சகக்காரனுக்கு வீரமரண மரியாதையான்னு கேட்பாரு அர்ஜுனன். அதுக்கு கிருஷ்ணர், அர்ஜுனா, வீரமரணம்ன்றது போர்க்களத்துல எதிரியோட நேருக்கு நேர் மோதி உயிர் துறக்கிறது மட்டும் இல்ல, தான் கொண்ட கொள்கைக்காக எத்தனையோ தியாகங்களை செய்து எத்தனையோ தடைகளை தகர்த்து தான் லட்சியம் நிறைவேறியதுக்கு அப்புறம் தான் கடமை முடிஞ்சதுன்னு உயிர் துறப்பதும் வீரமரணம் தான். இதுல பீஷ்மரை விட உயர்ந்தவன் சகுனின்னு சொல்லுவாரு கிருஷ்ணர். ஆனா அதற்கு தர்மன், பீஷ்மரோட லட்சியம் வேணும்னா நிறைவேறாம இருந்திருக்கலாம், அப்படி பார்த்தா சகுனியின் லட்சியம் தான் நிறைவேறல, பாண்டவர்கள் போர்ல தோற்கலையேன்னு கேட்பாரு. போர்ல உடன் பிறந்தவர்கள், உற்றார் உறவினர், பெற்ற பிள்ளைகள்னு அனைவரையும் இழந்து நிற்கும் நீங்கள் ஐவரும் எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாதவர்கள் தான், நடைப்பணமாய் வாழ்பவர்கள். என் இருப்பு ஒன்றே உங்களை இங்கு இருக்க வைத்ததுன்னு சொல்லுவாரு. உங்கள் வாரிசுகளை அழித்த பிறகுமா சகுனியின் ஆசை நிறைவேறலன்னு சொல்றீங்கன்னு கேட்பாரு. கிருஷ்ணர் கேட்ட கேள்விகள்ல இருந்த உண்மைகளை தாங்க முடியாம தலை குனிஞ்சாங்க பாண்டவர்கள். அப்படியே பார்த்தாலும் சகுனியின் லட்சியம் எங்களை அழிப்பதை விட துரியோதனுக்கு வெற்றியை தேடி தருவதுல தானே இருந்துச்சு. அது நடக்கலையே, கௌரவர்கள் எல்லாருமே அழிக்கப்பட்டார்களேன்னு கேட்பாரு அர்ஜுனன். புன்சிரிப்போடு கிருஷ்ணர், அர்ஜுனா, எதை நினைச்சு தான் வாழ்வை சகுனி ஆரம்பிச்சானோ அதை முடிச்சுட்டு தான் போனான். ஒரு புறம் 100 எதிரிகள், இன்னொரு புறம் 5 எதிரிகள். உங்கள் ஐவரை அழிப்பதாக கூறியே பல செயல்கள் மூலமா 100 எதிரிகளை உங்க மூலமா அழிச்சவன் தான் சகுனி அப்படின்னு சொன்ன உடனே அது வரைக்கும் அமைதியா இருந்த திருதிருஷ்டன், என்ன கௌரவர்களை அழிப்பதே சகுனியின் லட்சியமானு அதிர்ச்சியா கேட்பாரு. கௌரவர்களை மட்டுமல்ல, உங்கள் ஒட்டுமொத்த குலத்தையுமே வேறறுப்பதுதான் நோக்கம், லட்சியம் எல்லாமே. அதை தனியாலா நிறைவேற்ற முடியாதுன்னு கௌரவ பாண்டவர்களுக்கிடையே விரோதத்தை வளர்த்து தான் லட்சியத்தை நிறைவேற்றிக்கிட்டான் சகுனின்னு சொல்லுவாரு. பாம்பென்று தெரியாமல் பால் வார்த்து நானே என் பிள்ளைகளின் அழிவிற்கு காரணமாகிட்டேனே தான் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாரு திருதிருஷ்டர். கிருஷ்ணர், சகுனி பாம்பல்ல, அடிப்பட்ட புலி. அவன் பழி வாங்க காத்திருந்தான், நேரம் வாய்த்ததும் பயன்படுத்தி கொண்டான்னு சொல்லுவாரு. துரோகி நல்லவன் போல நடித்து ஏமாத்திட்டான்னு திருதிருஷ்டர் சொல்ல உடனே கிருஷ்ணர், இங்க இருக்கிற எல்லாரையும் விட சகுனி நல்லவன் தான். உங்க மகன் துரியோதனை கொன்னதுக்காக பீமனை கொல்ல நினைச்ச நீங்க நல்லவன்னா, அபிமன்யுவை கொன்ன ஜராதரனை கொன்று பழி வாங்கிய அர்ஜுனன் நல்லவன்னா, பாஞ்சாலியின் சபதத்தை நிறைவேற்ற துரியோதனனை கொன்ற பீமன் நல்லவன்னா, தான் கண் எதிரிலே தான் குடும்பத்தினர் ஒருத்தர ஒருத்தரா உணவில்லாம உயிர் துறப்பதை பார்த்த சகுனி அதற்கான காரணமான உங்க குலத்தையே அழிக்க நினைச்சு அதற்காகவே உயிர் வாழ்ந்த சகுனி உங்க எல்லாரையும் விட நல்லவன் தான்னு சொல்லி முடிக்கிறாரு. ஆனா அதுக்கு தர்மன், கோவப்படாத கண்ணா, யாகத்தின் முதல் பாகத்தை எவருக்குமே தீங்கு செய்யாத, எந்த இடத்துலயும் தவறு செய்யாத பீஷ்மரை விட்டுட்டு சகுனிக்கு தர சொல்வதை எங்களால ஏத்துக்க முடியலன்னு சொல்லுவாரு. ஆனா அப்பவும் கிருஷ்ணர், தர்மா வீரனாக நல்லவனாக ஒழுக்கமானவா இருந்த சகுனிய இந்த நிலைமைக்கு ஆளாக்கினதே இந்த பீஷ்மர் தானே உனக்கு தெரியுமா? சகுனியின் குடும்பத்தையே உங்க குல பெருமைக்காக அழிச்சு மறைச்சவர் இந்த பீஷ்மர் தானே உனக்கு தெரியுமா? தப்பி பிழைத்தவன் சகுனி தான் லட்சியத்துக்காக தான் வாழ்வியலே மாத்திக்கிட்டான். இதுல என்ன தவறுன்னு கேட்பாரு. போரை வெல்ல நம்ம செய்த அதர்மங்கள் எல்லாம் தர்மங்களாகும் போது அவன் எடுத்த சபதத்திற்காக செய்த செயல்களும் தர்மங்களேன்னு சொல்லுவாரு. பாஞ்சாலிய துகில் இருக்க வைச்சதுதான் சகுனி செய்த தர்மமானு கேட்பான் பீமன். சற்று கோவப்பட்ட கிருஷ்ணர், பீமா வரம்புக்கு மீறி பேசுற, யோசிச்சு பாரு அன்னைக்கு நிகழ்வு. எனக்கு பதிலா என் மாமன் சகுனி தாயம் உருட்டுவான்னு துரியோதனன் சொன்ன உடனே எங்களுக்கு பதிலா கண்ணன் தாயம் உருட்டுவான்னு உங்கள ஒருத்தர் சொல்லியிருந்தா அப்படி ஒரு விஷயமே நடந்திருக்காது. அங்கு போட்டி தர்மனுக்கும் துரியோதனுக்கு இடையே தான் தவிர சகுனிக்கும் தர்மனுக்கும் இல்ல. அந்த இடத்துல தாயக்கட்டைகளை போலவே சகுனியும் ஒரு கருவிதான். பாஞ்சாலியின் அவமானம் சகுனியால திட்டமிடப்பட்டதில்ல. அதற்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டியது தர்மனும் துரியோதனனும் தான். வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த உங்களை மாதிரி சகுனியும் ஒரு பார்வையாளன் தான், பழிக்காரன் அல்ல, புரிஞ்சுக்கிட்டு பேசணும்னு சொல்லுவாரு. கடுமையா சொன்ன கிருஷ்ணரை வணங்குனா சகாதேவன். பரந்தாமா, பீமனை மன்னிச்சிடுங்க, நீங்க கூறி அதை மறுத்த அவ பெயர் எங்களுக்கு வேண்டாம். இந்த யாகத்தின் முதல் பாகம் சகுனிக்கே தரப்படும். எல்லாரும் வேற வழி இல்லாம ஒத்துக்கிறாங்க. யாகம் முடிஞ்சதும் கிருஷ்ணர் கிளம்புறாரு. அவரை பின்தொடர்றாரு சகாதேவன். கிருஷ்ணரை பார்த்து, பரந்தாமா, சகுனிக்காக பரிந்து பேச தாங்களே முன் வந்தது ஆச்சரியமா இருந்துச்சு. அதற்கு கண்டிப்பா வேற ஒரு காரணம் இருக்கும், அதை நான் தெரிஞ்சுக்கலாமா? சகுனிய கொன்றவன் என்ற உரிமையில கேக்குறேன்னு சொல்லுவாரு. கிருஷ்ணர், சகாதேவா, காலத்தோட மறு உருவம் நீ, அதனாலதான் எதிர்காலம் அறியக்கூடிய ஜோதிட கலை எளிமையா வந்துச்சு. சகுனிய கொன்னது நீ இல்ல, அவன் லட்சியம் முடிஞ்சதும் உன் உருவான காலம் அவனை அழைச்சு கொண்டது. கவலை வேண்டாம். அதுக்கு மட்டும் இல்ல, இந்த பிரபஞ்சத்திலேயே அவன் காலம் முழுவதும் என்னையே நினைச்சுக்கிட்டு இருந்தான். அடுத்து நான் என்ன செய்ய போறேன்னு அனுதினமும் என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தது சகுனி மட்டும்தான். அது பக்தியா இல்லாட்டாலும் கூட என்னையே நினைச்சுக்கிட்டு இருந்ததுனால அவனும் என் பக்தன் தானே.
என்னோட ஒவ்வொரு அசைவிற்கும் பொருள் அறிஞ்சவன் சகுனி. அவன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் என்னால அவனுக்காக எதுவுமே செய்ய முடியல. அவனை என் பக்தனா அவன் விரும்பலனாலும் அவனை நான் ஏத்துக்கிட்டேன். அதனால யாகத்தின் முதல் பாகத்தை அவனுக்காக கொடுத்து பெருமைப்படுத்தினேன். என்னை விரும்பி ஏற்பதோ விரும்பாமல் ஏற்பதோ முக்கியமில்லை, என்னை ஏற்பது என்பது மட்டும்தான் முக்கியம். அது போதும் ஒருவனை நான் ஆட்கொள்ளன்னு சொல்லுவாரு. சகாதேவன் கண்கள்ல கிருஷ்ணர் மேல உள்ள அன்பும் பக்தியும் கண்ணீரா வழிய ஆரம்பிச்சது. சகுனி கடைசி வரைக்கும் தான் லட்சியத்திற்காக போராடின போராளி மட்டும் இல்ல, மகாபாரதத்தோட வெற்றியாளரும் தான். நன்றி. இல்லை.